சிங்கப்பூர் திராவிட செல்வம் அவர்களுக்கு வணக்கம். இன்று மூணு பாட்டு நீங்க பகிர்ந்துள்ளீர்கள். மூணு பாடல்களுமே அருமை. ஏழு கடலும் நீயே முருகன் பற்றியது. ஐயாவும் பி சுசீலா அம்மாவும் மிகச் சிறப்பாக பாடியுள்ளார்கள். இரண்டாவது பாடலாக வருவது புவனம் யாவும் விழி பூக்க வியந்து பார்க்க பார்வதி ஈசன் பற்றியது. இதில் வரும் தொகையரா அருமை அருமை. மூன்றாவதாக வரக்கூடியது திக்கெங்கும் நிறைந்த சுடராக விளங்கும் அன்பு தெய்வமே தேவி கல்யாணியே என்ற பாடல். எல்லா பாடல்களுமே ஒன்றை ஒன்று விஞ்சுவனவாக அமைந்திருந்தது. சிறப்பு. இது போன்ற பாடல்களை ரசிகர்களாகிய எங்களுக்கு தளராமல் அனுப்பி கொண்டிருக்கும் உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம். அன்பன் பி Kanaka Chidambaram, கோபிசெட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம்.